தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيدا ويعفو عنا يا كريم يا رحيم يا الله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك ربنا لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد ولك الشكر حتى ترضى. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روح سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وهادينا ومرشدنا ومنجينا ومربينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم. ثم إلى أرواح جميع الأنبياء والصحابة والأولياء من مشارق الأرض ومغاربها. ثم إلى من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأقربائنا وجيراننا ولمن تعلقوا بنا ومن مات في هذه المحلة يا رب العالمين. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران. اللهم تقبل وزد حسناتهم وتجاوز عن سيئاتهم يا رب العالمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உஸ்தாத்மார்கள், உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து மறைத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடமிருந்து வஃபாத்தாகி விட்டார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. வாழ்நாளில் அவர்கள் செய்த நன்மையான காரியங்களை ஏற்றுக்கொள்வாயாக. வாழ்நாளில் அவர்கள் பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. அவர்களுடைய கபர்களை கேள்வி கணக்கற்றதாக, வேதனைகள் அற்றதாக ஆக்கி அருள் புரிவாயாக. கண்ணு கெட்டிய தூரம் வரை விசாலமானதாக ஆக்குவாயாக. சுவன பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. சொர்க்கத்து தென்றல் வீசக்கூடிய கபராக ஆக்குவாயாக. எங்களுடைய வாழ்நாள் முழுக்க அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய சபைகளை ஏற்படுத்தி தருவாயாக. அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்கிற போல் யா அல்லாஹ் எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய மக்களை இந்த உலகத்தில் நீ ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், கவலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், மனவேதனைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் நீக்குவாயாக.
யா அல்லாஹ், கடனை விட்டும் பாதுகாப்பாயாக, வறுமையை விட்டும் பாதுகாப்பாயாக, பஞ்சத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, திடீர் விபத்துகள் ஆபத்துகள் ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக, மாரடைப்பு ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக, உயிர்கொல்லி நோய்களான எய்ட்ஸ், கேன்சர் போன்ற நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக, வைரஸ் பெருந்தொற்றுகளிலே இருந்து பாதுகாப்பாயாக, எங்களுடைய உடல் இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய படுக்கையில் ஆக்கிவிடக்கூடிய நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், திடீர் விபத்துகள் ஆபத்துகளில் மூத்தாகுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடித்த ஆயுள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நீடித்த ஆயுளை உனக்கு பிடித்த வழியிலே செலவு செய்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை ஆவலோடு தேடி பிடித்து பின்பற்றக்கூடியவர்களிலே எங்களை சேர்த்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஹஜ்ஜு உம்ராக்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. உலகெங்கிலும் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எதையெல்லாம் நீ பிரியப்படுவாயோ அதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எதையெல்லாம் செய்தால் ஹபீபு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவார்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எதை விட்டெல்லாம் அவர்கள் தவிர்ந்திருக்க சொன்னார்களோ அதையெல்லாம் தவிர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சியை தருவாயாக, அமைதியை தருவாயாக, கண் குளிர்ச்சியை தருவாயாக. யா அல்லாஹ், தம்பதிகளுக்கு மத்தியில இணக்கத்தை, அன்பை, அரவணைப்பை, அனுசரணையை தந்தருள் புரிவாயாக. விட்டு கொடுத்து பெருந்தன்மையோடு வாழக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்கள் குடும்பத்திலே உள்ள பெரியவர்கள் சிறியவர்களிடத்தில் இரக்க சிந்தனையோடும் உபதேச சிந்தனையோடும் வாழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. எங்கள் குடும்பத்திலே உள்ள சிறியவர்கள் பெரியவர்களிடத்தில் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகள் எங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகள் நல்லது சொல்வதானால் நாங்கள் அவர்களின் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உள்ள பெண்மணிகளுடைய பாரத்தை குறைப்பாயாக, அவர்களுடைய வேலை சுமையை குறைப்பாயாக, அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய உடல் உபாதைகளை சரிபடுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே நாங்கள் இருக்கிற ஒவ்வொரு நேரமும் மகிழ்ச்சியானதாக ஆக்கி தருவாயாக. குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படுகிற போது அதை தீர்க்கின்ற உறுப்பினர்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உள்ள சிறியவர்களுக்கு நல்லொழுக்கமும் பட்டப்படிப்பு படிக்க வைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. நல்லொழுக்கத்தோடு அவர்களை வார்த்தெடுக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. அடுத்த தலைமுறை சந்ததியினரை நல்ல முறையில் உருவாக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. அவர்களுக்கு திருமண வயது வந்துவிட்டால் சரியான ஜோடியை சரியான நேரத்தில் கண்டு நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் நிக்கா ஆகாமல் இருக்கிறதோ அந்த குமர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் விரும்புகிற குழந்தையை பரிசளிப்பாயாக.
உடல் ஆரோக்கியமும் புத்தி சுவாதீனமும் நிறைந்த குழந்தையை பரிசளிப்பாயாக. எந்த விதமான குறைபாடும் இல்லாத குழந்தையை பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் விதவைகளாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்விற்கு நீயே பொறுப்பாளியாக ஆகிவிடுவாயாக. அவர்கள் மறுமணம் செய்யக்கூடிய வாசல்களை திறந்து வைப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் உடல் முடியாமல் இருக்கிறோமோ எங்களுக்கெல்லாம் ஷிஃபாவை தருவாயாக. யாரெல்லாம் கடனிலே சிக்கி இருக்கிறோமோ கடனிலிருந்து வெளியே வரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் மன நெருக்கடியில் இருக்கிறோமோ எங்களுடைய நெருக்கடியெல்லாம் தீர்த்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்னவெல்லாம் மனதில் ஒளித்து வைத்திருக்கிறோமோ எல்லாவற்றையும் அறிந்த ரப்பே, அந்த தேவைகள் எல்லாவற்றையும் எங்களுக்கு நீ சரி செய்து கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு உன்னிடத்தில் இருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களிலிருந்து நீ மறைந்தவன் இல்லை அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நீ பார்த்திருக்கிறாய். என்றாலும் எங்களை தண்டித்து விடாமல் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் நீ பாதையை திறந்து விட்டிருக்கிறாய். யா அல்லாஹ், மூதேவித்தனம் பிடித்தவர்கள் என்று எங்கள் மீது முத்திரை கொத்தி விடாமல் நேர்வழியை தருவாயாக. பாவத்திலே சிக்கி கொண்டோம் யா அல்லாஹ், பாவத்திலிருந்து வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஷைத்தான் எங்களை வீழ்த்தி விட்டான் அல்லாஹ், ஷைத்தானை வென்றெடுப்பதற்கான வாய்ப்புகளை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே ரப்பே, எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக குடும்பத்திலே நிம்மதி இல்லாமல் ஆக்கிவிடாதே ரப்பே, எங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக தரித்திரம் பிடித்தவர்களாக ஆகிவிட்டோம் ரப்பே, நாங்கள் மீண்டு வருவதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக உலகத்தில் எங்களை கேவலப்படுத்தி விடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக அசிங்கம் பிடித்தவர்களாக மக்களிடத்தில் நாங்கள் ஆகுவதை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக. கேவலப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. சுயமரியாதையான வாழ்க்கையை தருவாயாக. தன்னம்பிக்கையான வாழ்க்கையை தருவாயாக. துணிச்சலான வாழ்க்கையை தருவாயாக. எந்த கட்டத்திலும் உன்னை தவிர யாரிடத்திலும் கெஞ்சக்கூடிய நிலை வருவதை விட்டும் பாதுகாப்பாயாக. உன்னை தவிர யாரிடத்திலும் சென்று நாங்கள் கடன் கேட்கும் சூழ்நிலையை விட்டும் பாதுகாப்பாயாக. போதும் என்ற மனதை தருவாயாக. எவ்வளவு சம்பாதித்தாலும் அதை நேரிய வழியில் செலவு செய்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. அனாவசியமான ஆஸ்பத்திரி செலவுகளை விட்டும் பாதுகாப்பாயாக. விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போவதை விட்டும் உடைந்து போவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எவ்வளவு சம்பாதித்தாலும் நிரப்பமான பரக்கத்தை கண்கூடாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நிரப்பமாக செலவு செய்யக்கூடிய வசதி வாய்ப்பை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் கேட்டு நாங்கள் வாங்கி கொடுக்க முடியாவிட்டால் நாங்கள் எப்படி கவலைப்படுவோமோ, ஒரு அடியான் கேட்டு நீ தராமல் இருப்பதை யா அல்லாஹ் நீ விரும்ப மாட்டாய். அதே போல எங்களுக்கு விசாலமான செலவு செய்யக்கூடிய வசதி வாய்ப்பை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டில் நாங்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை தருவாயாக. நல்ல ஆட்சியாளர்களை தருவாயாக. எல்லா மத மக்களையும் இணைத்து நடக்கக்கூடியவர்களை தருவாயாக. எல்லோரையும் ஒரே பார்வையில் பார்க்கக்கூடிய ஆட்சியாளர்களை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை நசுக்க நினைப்பவர்களுக்கு யா அல்லாஹ் நீயே பொறுப்பாளியாக ஆகிவிடுவாயாக. அவர்களுக்கு நேர்வழி தருவதோ அல்லது அழிப்பதோ உன் முடிவிலே அவர்களை ஏற்று செயல்படுத்துவாயாக.
யா அல்லாஹ், இந்த நாட்டிலே தவறு செய்யாமல் சிறையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், குடும்பத்தை இழந்து, வாலிபத்தை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, உலகமே மாறிவிட்ட பிறகும் அந்த ஜெயில் கம்பிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவர்கள் வெளியே வந்து சுவாச காற்றை சுதந்திரமாக சுவாசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அதுபோன்று மீண்டும் கலவரங்கள், வன்முறைகள் எதுவும் நடக்காமல் காப்பாயாக. எங்கள் சமூகத்து இளைஞர்கள் உணர்ச்சி வசப்படாமல் விவேகமாக செயல்படக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. விவேகமாக செயல்படுவதை விட்டும் அவர்கள் பெரியவர்களுடைய ஆலோசனை பிரகாரம் நடக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இளைஞர்கள் ஆலிம்களுக்கு பின்னால் அணிதிரளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எதை செய்தாலும் ஷரியத் என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து செய்யக்கூடியவர்களாக அவர்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எந்த காரியம் செய்தாலும் அதை உனக்கு பிடித்ததா என்று பார்த்து செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மஹல்லா மக்களின் உள்ளங்களை இணைப்பாயாக. நல்ல காரியங்களில் எங்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பாயாக. அடுத்தவரை பற்றி பேசுவதோ, குரோதம் கொள்வதோ, விரோதம் கொள்வதோ, வஞ்சகம் வைத்து பேசுவதோ, யா அல்லாஹ், எல்லா விதமான கெட்ட குணங்களிலிருந்தும் எங்களுடைய உள்ளங்களை பாதுகாப்பாயாக. நாங்கள் பேசினால் நல்ல வார்த்தை பேசக்கூடிய தௌஃபீக் தருவாயாக. கெட்ட வார்த்தை பேச வேண்டிய அல்லது தேவையில்லாத பேச்சுக்கள், புறம் கோல் பேச வேண்டிய சபை என்றால் எங்களை அங்கிருந்து விலக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்களே பாவங்கள் செய்ய சென்றாலும் கூட எங்களை தடுத்து விடுவாயாக. நல்ல காரியங்களின் பக்கம் எங்களை திருப்பி விடுவாயாக. இந்த மார்க்கம் உயர்வதற்கு எங்களை காரணமாக ஆக்குவாயாக. இந்த மார்க்க பணிகளுக்காக எங்களை கபூல் செய்வாயாக. இந்த மார்க்கத்திற்காக எப்படியெல்லாம் உதவிகள் தேவைப்படுகிறதோ எங்களை கொண்டு வேலை வாங்கிக் கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவங்கள் செய்கிற காரணத்தினால் இந்த மார்க்கத்திற்காக எங்களை வேலை வாங்காமல் விட்டு விடாதே ரப்பே. யா அல்லாஹ், இந்த மார்க்கத்திற்காக எங்களை வேலை வாங்கிக் கொள்வாயாக. நாங்களே வேண்டாம் வேண்டாம் என்று வெறுத்து ஒதுங்கினாலும் கூட எங்களை யா அல்லாஹ் இழுத்து நீ வேலை வாங்கிக் கொள்வாயாக. உனக்கு பிடித்த அடியார்களின் பட்டியலிலே எங்களை சேர்த்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், சொல்லனா துயரங்களை கொண்டு நெஞ்சத்திலே நிறைய சோதனைகளோடு உன்னிடத்தில் கையேந்திருக்கிறோம் ரப்பே. எங்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்திலும் எங்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்தினரின் உள்ளத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீ அறிந்திருக்கிறாய் ரப்பே. எல்லாவற்றையும் எங்களுக்கு நீக்கி அருள் புரிவாயாக. லேசான மனம் படைத்தவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. வாழும் காலமெல்லாம் மார்க்க கல்வி தேற்றத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. செய்யும் செயல்களெல்லாம் இஸ்லாமாக இருக்கக்கூடிய அலங்கரிப்பான சூழ்நிலையை தருவாயாக. திருக்கலிமாவின் தாத்பரியம் புரிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. மௌத்தாகிற நேரத்திலேயும் திருக்கலிமாவை மொழிந்து அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணார தரிசித்து மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தாகுவதற்கு முன் எங்களுக்கு என்னவெல்லாம் கடமைகள் இருக்கின்றனவோ எல்லா கடமைகளையும் நிறைவேற்றிய பிறகு மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. திடீரென்று மௌத்து வருவதன் மூலமாக எங்கள் குடும்பங்கள் அனாதையாகும் சூழ்நிலைகளை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக எங்களுடைய ஈமானை பறித்து விடாமல் பாதுகாப்பாயாக. கேட்காமலேயே கொடுத்தாய், அந்த ஈமானை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் கேட்டார்களோ அதையெல்லாம் எங்களுக்கும் தருவாயாக. எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அதை விட்டெல்லாம் எங்களுக்கும் பாதுகாப்பு தருவாயாக. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களைப் போல உண்மையாளராக வாழச் செய்வாயாக. உமர் ரலியல்லாஹு போல வீரத்தோடு வாழச் செய்வாயாக. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களைப் போல விவேகத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றலை தருவாயாக. அலி ரலியல்லாஹு போல வீரமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பிலால் ரலியல்லாஹு போல தியாகம் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு போல கல்வி தேட்டத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எந்தெந்த சஹாபிகளெல்லாம் எதிலெல்லாம் சிறப்பு பெற்றார்களோ அத்தகைய அனைத்து நல்ல குணங்களையும் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊரிலே உள்ள மதரசாக்கள், ஹாங்காக்கள், மஸ்ஜிதுகள் அனைத்தையும் பாதுகாப்பாயாக. அதனுடைய நிர்வாகிகளுக்கு நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், பொதுப்பணிக்காக தங்களுடைய சொந்த வேலைகளை விட்டுவிட்டு செயல்படக்கூடிய எங்கள் நிர்வாகிகளை கபூல் செய்வாயாக. அவர்களுடைய குடும்ப தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. அவர்களை எல்லா விதத்திலேயும் பலப்படுத்துவாயாக. அவர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய மக்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. குறைகள் வந்தாலும் பேசி தீர்த்து செயல்படக்கூடிய ஆக்கப்பூர்வமான முஸ்லிம்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபது விட்டும் எங்களை பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், என்னவெல்லாம் கேட்டோமோ எல்லாவற்றையும் கபூல் செய்வாயாக. என்னவெல்லாம் கேட்க மறந்து விட்டோமோ அவற்றையும் கபூல் செய்வாயாக. என்னவெல்லாம் எங்களுக்கு தேவை என்று நீ அறிந்திருக்கிறாயோ அவற்றையும் எங்களுக்கு தருவாயாக. இந்த சிறிய துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. புனித பராஅத்தின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. இங்கு சங்கமித்திருக்கக்கூடிய குழந்தைகள், முடி நரைத்த வயோதிகளின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் மஹல்லாவில் உள்ள நல்ல பெண்மணிகளின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. ஆலிம் ஹாஃபில்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. தொழுகையாளிகளின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. யாரெல்லாம் எங்களிடத்தில் துவா செய்ய சொன்னார்களோ, சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ, யாருக்கெல்லாம் நாங்கள் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ, யாரெல்லாம் எங்கள் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலேயும் அக்கறை கொள்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் வ வஃபிக்னா ஃபீஹி லிஸ்ஸியாமி வல் கியாமி வ கஸ்ரத்தி திலாவத்தில் குர்ஆன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். ஸல்லி வ சல்லிம் அலா நபிய்யி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.